சவுதி அரேபியாவில் நடந்த சாலை விபத்தில் கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த டினா, அவருடைய வருங்கால கணவர் அகில் மற்றும் 3 சவுதி குடிமக்கள் உட்பட 5 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். வருகின்ற ஜூன் 16ஆம் தேதி டினாவுக்கும் அகிலுக்கும் திருமணம் நடைபெறவிருந்த நேரத்தில் இந்த துயரமான விபத்து நிகழ்ந்துள்ளது. சவுதியில் இருந்து திருமணத்திற்காக அடுத்த நாள் இந்தியா திரும்ப அவர்கள் தயாராகிக் கொண்டிருந்தனர். அவர்கள் மதீனாவில் உள்ள கார்டியாக் சென்டரில் இருந்து அல் உலாவை பார்வையிடச் சென்ற நேரத்தில் இந்த துயரமான விபத்து அல் உலாவிலிருந்து சுமார் 150 கிலோமீட்டர் தொலைவில் நிகழ்ந்தது. இரு வாகனங்கள் பயங்கரமாக மோதி தீப்பிடித்ததில் உயிரிழந்த அனைவரின் உடல்களும் கருகிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. உடல்களை சொந்த ஊருக்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன. திருமணமாக இருந்த இளம் இந்தியர்களின் மரண செய்தி சவுதியில் உள்ள இந்திய சமூகத்தை பெரும் துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதில் மிக துயரமான செய்தி என்னவென்றால், இங்கிலாந்தில் ஐடி பொறியாளராக உள்ள அகில் அங்கிருந்து டீனாவை அழைத்துக் கொண்டு ஊர் திரும்ப சவுதிக்கு வந்துள்ளார்.